Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இன்னொரு ஆறு மாதம் நடக்க இருக்கு. அதுக்கு முன்னாடி இப்போவே இந்த கூட்டணி விவகார பேச்சுவார்த்தையெல்லாம் ரொம்ப சூடு பிடிக்க தொடங்கிருச்சுன்னு அப்படின்னு சொல்லலாம். அதாவது திமுக கூட்டணி ஒரு பக்கம் ஸ்ட்ராங்காக ஃபிக்ஸ் ஆயிருக்காங்க. அதிமுகலையும் சில கட்சிகள் இதுக்கு மேலே சேரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு இருக்கு. இந்த நிலையில் பாமக, தேமுதிக போன்ற கட்சிகள் எல்லாம் ஜனவரிக்கு அப்புறம் தாங்க எங்களோட நிலைப்பாடுகளை அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே வகையில் தான் பாமகவில் இரண்டு ஃபேக்ஷன்களாக இருக்கே, இதில் யாருங்க எந்த கட்சியோட சேருவாங்க அப்படின்னு ஒரு குழப்ப நிலை தான் நீடிச்சிட்டு இருக்கு. அதாவது அன்புமணி வந்து என்டிஏ அலைன்ஸுக்கு போகலாம், அங்கே போனால் நமக்கு கண்டிப்பாக ஆதரவு வாக்குகள் இருக்கும், இந்த நிலையில் நம்ம வந்து திமுகவை எதிர்த்து வர பேசிகிட்டு இருக்கோம், ஆன்டி DMK ஓட ஓட் பேங்க் வந்து தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது, அதை நம்ம கேப்சர் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கதா சொல்லப்படுது. தொடர்ந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து எல்லா பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் அன்புமணி தரப்பு, அதாவது பாமக தரப்பு பாஜகவோட அலைன்ஸில் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு சேர்ந்த இந்த அலைன்ஸ் வந்து அசம்பிளி எலெக்ஷன்லையும் தொடர்ந்துகிட்டு இருக்கு இப்போ வரலும். அதே நேரத்தில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தலில் நம்ம வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு போகலாம், ஏன்னா பாஜகவுக்கு இங்கே எவ்வளோ வாக்குகள் வரும்னு தெரில, நம்ம வேற கட்சியை வந்து அங்கீகாரம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும், அதனால நம்ம அதிமுக பக்கம் போனாதான் ஒரு சில எம்பிக்கள் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஆனால் மறுபக்கம் அன்புமணி தரப்புலையும் நம்ம வந்து பாஜகவோட கூட்டணிக்கு போகலாம், ஏன்னா அங்கே போனோம்னா நமக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது, அதனால அங்கே போகிறதா சரியான முடிவு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் Ramadoss உடைய காலெல்லாம் விழுந்து கூட அன்புமணி அவர்கள் வந்து பாஜகவோட அலைன்ஸ் வச்சாங்க அந்த எலெக்ஷனில். ஆனால் ரிசல்ட் வந்து ஜீரோவாக தான் இருந்தது. இந்த நிலையில தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு நம்ம திமுகவோட கூட்டணிக்கு போகலாமா அப்படின்னு சீனியர் Ramadoss அவர்கள் ஒரு தூது விட்டுருக்கிறதா நம்ம டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதாவது சில முக்கிய திமுக தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாமகல இப்போ ஒரு உட்கட்சி பூசல் நிலவிக்கிட்டு இருக்கு, அதனால சீனியர் Ramadoss அவர்கள் திமுக பக்கம் கூட்டணி சேரலாமான்னு ஒரு ஐடியாவோட இருக்காரு. ஆனால் அன்புமணி அவர்களுக்கோ கண்டிப்பாக நம்ம வந்து என்டிஏ தான் போகணும் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருக்கிறதா சொல்லப்படுது. ஒருவேளை Ramadoss அவர்கள் வந்து திமுக கூட்டணிக்கு வந்தால் இங்கே வந்து VCK வந்து வெளியேற ஒரு நிலை வரும். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப VCK கூட்டணியில் ரொம்ப உறுதியாக இருக்காரு. அவர் வந்து எந்த காலத்திலையும் VCK வை கூட்டணியிலிருந்து வெளியே அனுப்ப மாட்டார். ஏன்னா சிறுபான்மையினரோட வாக்குகள் கண்டிப்பாக திமுக பக்கம் வரும் அப்படின்னா அதுக்கு VCK வோட கூட்டணிங்கிறது ரொம்ப அவசியமானது. அதனால் Ramadoss அவர்களை வந்து கூட்டணி சேர்த்துக்கிட்டு VCK வை வந்து ஒரு ரிஸ்க் ஃபேக்டரில் அவர் கண்டிப்பாக வைக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது குறித்து நம்ம VCK தரப்பு கிட்ட கேட்கும்போது அங்கே நாடாளுமன்ற எம்பி ரவிக்குமார் அவர்களோ, நாங்கள் வந்து ரொம்ப உறுதியாக இருக்கோம், அதாவது பாமகவும் பாஜகவும் இருக்கிற கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு தலைவர் சொன்னதில் நாங்கள் இன்னும் கூட உறுதியாக இருக்கோம். ஆனால் இப்போ வந்து பாமகவில் அந்த உட்கட்சி பூசல் நிலவரதுனால தலைவர் தான் இது குறித்து எல்லா முடிவுகளையும் எடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் அந்த Ramadoss அவர்களை கூட்டணியில் சேர்க்கறது குறித்து திமுக தலைமை தான் முடிவு பண்ணணும். ஒருவேளை அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னா அந்த கூட்டணியில் நாங்கள் இருப்போமா இல்லையா அப்படிங்கிறத Thirumavalavan தான் இறுதியான ஒரு முடிவு எடுப்பார், அப்போ தான் நாங்கள் வந்து எங்களோட நிலைப்பாடை சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் VCK பாமக இரண்டு கட்சிகளுமே ஒரே கூட்டணியில் இருக்காங்க. அந்த கூட்டணியின் சார்பாக பாமகவுக்கு ஒரு முப்பது சீட்டுகள் கொடுக்கப்படுது. ஆனால் அப்போ வந்து பாமகவால் வெறும் மூணு தொகுதிகள் தான் ஜெயிக்க முடியுது. அதே நேரம் VCK க்கு சுமார் பத்து தொகுதிகள் வழங்கப்படுது. ஆனால் அதில் ஒன்றில் கூட VCK என்பது ஜெயிக்கலை. அதற்கப்புறமாக தருமபுரியில் நடந்த அந்த சாதிய கலவரங்களுக்கு அப்புறமாகவும் இந்த கலப்பு திருமணங்கள் விவகாரத்துக்கு அப்புறமாகவும் VCK பாமக இரண்டு கட்சிகளுமே ரொம்ப ஒரு பாம்பும் ஒரு கீரியும் மாதிரி தான் இருந்துட்டு இருக்காங்க. ஒரே கூட்டணியில் இரண்டு கட்சிகளையும் தொடர்றது அப்படிங்கிறது ஒரு வாய்ப்பில்லாத நிலையில தான் இருந்துகிட்டு இருக்கு. அதாவது வட மாவட்டங்களில் இரண்டு கட்சிகளுக்கும் ரொம்ப அதிகமான அளவு செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வன்னியர்களும் இந்த சிறுபான்மையினர்களும் அதிகமாக வட மாவட்டங்களில் குவிந்து கிடக்கிறாங்க. அதனால இரண்டு கட்சிகளுமே ஒரே கூட்டணியில் இருந்தது அப்படின்னா அந்த கூட்டணி கண்டிப்பாக அதிகமான சீட்களை வெல்லும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இருந்தாலும் அங்கே அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. குறிப்பாக இந்த வாட்டி Ramadoss மட்டும் தனியாக வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து அந்த கூட்டணியில் கண்டிப்பாக இருக்க மாட்டோம் அப்படின்னு தான் Thirumavalavan சொல்லிட்டு இருக்கதா சொல்லப்படுது. அதே நேரம் திமுகவும் அதாவது ஒரு ஒன்றா கூட்டணியில் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுலேருந்து ஒரே கூட்டணியில் இருந்துட்டு வரோம். இந்த நேரத்தில் Ramadoss அவர்களை சேர்த்து Thirumavalavan ஐ வந்து ஒரு அதிருப்திக்கு உள்ளாக்க வேண்டாம், அவர் வந்து நம்ம கூட்டணியில் தொடர்றது தான் நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கதா சொல்லப்படுது. Ramadoss ஒரு பக்கம் திமுகவுக்கு ஒரு தூது விட்டுருக்கிற நிலையில அன்புமணி ரொம்ப உறுதியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இணைவோம் அப்படின்னு ரொம்ப உறுதியாக இருக்காரு. இந்த நிலையில பாமக மீண்டும் ஒன்றிணையுமா, பாமக VCK ஒரே கூட்டணியில் தொடருமா, இல்லை பாமக வேற எந்த கூட்டணிக்கு போகும் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.